நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபாய் நாணயங்கள் செல்லுமா செல்லாதா, இதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ அவசியமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம்ங்க. ஏன்னா வந்து இந்த 10 ரூபாய் காயின்ஸ் வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 500 1000 நோட்டுக்களை வந்து கேன்சல் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதிலிருந்தே வந்து இந்த வதந்தி வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கிலலாம் வந்து தேவையில்லாமல் நிறைய வதந்திகள் வந்து நம்மளுடைய தேசிய கரன்சிகளை பற்றி நிறைய வந்துட்டு இருக்குது. பர்டிகுலராக இந்த 10 ருபீஸ் காயின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து செல்லாது, இது வந்து இதில் வந்து இந்த குறியீடு இல்லை, இதில் வந்து இயர் போடலை, இதில் வந்து நிறைய லைன்ஸ் இருக்குது, இதில் வந்து சிம்பிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரென்ஷியேட் காயின்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது, இதை வந்து வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய கடைகள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, எல்லா காயின்ஸுமே வந்து செல்லுபடியாகும், ஒரு சில தவறுகளால் தான் இது ஏற்பட்டுச்சு. பட் வந்து எந்த காயினுமே வந்து செல்லத்தக்க காயின்கள் இல்லை, எல்லாமே வந்து செல்லக்கூடிய நாணயங்கள் தான், அதனால் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து கடைகள்லாம் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கொடுக்குறாங்க, அவங்க கொடுத்த காயினை வந்து திரும்ப அவங்களுக்கே கொடுத்தா வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேயே கூட வந்து வாங்க மாட்டேன்றாங்க. ஸோ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு தெரியல. இதை பற்றி வந்து ஒரு கேஸ் வந்து யூபியில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபாய் காயின் அப்படின்றது வந்து இந்திய அரசாங்கத்தால் வந்து செல்லுபடி ஆகிற காயின் தான், அதை வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பெரிய தப்பு. அப்படி சொல்கிறவங்க மேலே கேஸே போடலாம், அதாவது தேச துரோக வழக்கே போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸில் இதை பற்றி கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம், போலீஸும் வந்து அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ என்ன தெரியுது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா, எந்த 10 ரூபாய் காயின் இருந்தாலும் கண்டிப்பாக செல்லும். அப்படி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா. எல்லா 10 ரூபாய் காயினுமே வந்து கண்டிப்பாக வந்து செல்லும். இது ரிசர்வ் பேங்க்கும் சொல்லிட்டாங்க, அஃபிஷியலாகவும் வந்து நியூஸ் சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் பயப்படவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை வந்து முடிஞ்ச அளவு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஷேர் பண்ணுற எல்லா வீடியோஸுமே வந்து மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை தான் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ் டெக் டுடேல வந்து இன்னும் பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.